ஹை மக்களே வணக்கம். பிக்பாஸ் சீசன் 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை தெரிவிச்சுக்கங்க. பிக்பாஸ் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா அரோராவுக்கு ரொம்பவே ஃபேவரிசம் பண்ணுறாங்க. பிக் பாஸும் சரி, நம்ம விஜய் சேதுபதியும் சரி. அவங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட விஜய் சேதுபதி வந்து பாராட்டுறதும், பிக்பாஸ் அப்பப்போ வந்துட்டு அரோரா உங்கள் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, உங்களுடைய இந்த இதுவும் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது அந்த மாதிரி ரொம்ப வந்து புகழ்றாரு அரோராவை. அவங்க எத்தனைக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வேலை எதுவுமே செஞ்சதில்லை வந்ததுலேருந்து. ஏன்னா அவங்க அதுக்கு காரணமும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஸ்கின் அலர்ஜி ஏதோ சம்திங் இருக்குது, ஸோ அதனால் கெமிக்கல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பெருசாக அதால் வந்து அவங்க வேலை செய்யறதில்ல. அவங்களுக்கு மட்டும் சிறப்பு சலுகை வழங்குறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க இது வரைக்கும் பெருசாக வேலை செஞ்சு நானும் இல்லை, நிறைய பேர் பார்த்ததில்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன வேலை பார்த்தாங்கன்னு தெரில, ஏன் அவங்கள மட்டும் இப்படி தனியாக கவனிக்கிறாங்கன்னு தெரில. நீங்கள் வேணால் நிறைய விஷயத்தில் பாருங்கள், அரோராவுக்கு ரொம்பவே ஃபேவரிசம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க நாய் வீடியோ வந்து போட்டு குறும்படமாக காமிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க கேட்டுக்கொண்டதால் அவங்க ஃப்ரெண்டு 2 பேர் வந்தாங்க, பட் அதுவும் எக்ஸ்ட்ரா செஞ்சுருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்தில் அவங்க ஏதாவது பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள ஜூம் பண்ணி பேசுகிறது, அவங்க எப்பயாவது உடஞ்சி இருக்கும்போது அதிகமாக அவங்கள கன்ஃபியூஷன் ரூமில் கூப்பிட்டு அவங்கள வந்து என்ன சொல்கிறது, அவங்கள தேத்தி இருக்கிறது, அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் வந்து அரோராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ரீசன் தான் தெரியல மக்களே. உங்களுக்கு ரீசன் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.